2079. உலகின் மிகப்பெரிய ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரில் பணிபுரியும் தம்பதியர். அவர்களது சிறு மகன் அப்பா அம்மாவுடன் ஆய்வகத்திற்கு வந்தான். அவனது கண்களில் ஆர்வம் மட்டும் ஒளிர்ந்தது. விளையாட்டாக இருந்த சிறுவன் தவறுதலாக பெரிய ஸ்பேஸ்ஷிப்பில் உள்ளே சென்று விட்டான். கதவுகள் திடீரென மூடப்பட்டன. Launch sequence initiated. அவன் தனியாக விண்வெளிக்கு பறந்து விட்டான். அவன் ஜன்னல் வழியாக பூமியை தொலைவில் பார்த்தான். ஒரே தனிமை. அப்பொழுது ஒரு கம்ப்யூட்டர் குரல் ஒலித்தது. AI hologram voice: "Warning, unauthorized entry detected. Do not panic. I will guide you." விண்கலம் அஸ்ட்ராய்ட் பெல்ட்டை கடக்க ஆரம்பித்தது. கற்கள் ஒன்று பின் ஒன்றாக விண்கலத்தை நோக்கி பாய்ந்தன. சிறுவன் கட்டுப்பாடுகளை பிடித்து ஏஐ குரலின் வழிகாட்டுதலுடன் தைரியமாக கப்பலை இயக்கினான். விண்கலம் ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டை கடக்க ஆரம்பித்தது. கற்கள் ஒன்று பின் ஒன்றாக விண்கலத்தை நோக்கி பாய்ந்தன. சிறுவன் கட்டுப்பாடுகளை பிடித்து ஏஐ குரலின் வழிகாட்டுதலுடன் தைரியமாக கப்பலை இயக்கினான். திடீரென ஒரு ஏலியன் ஸ்பேஸ் ஷிப் தோன்றியது. ஆனால் அவர்கள் நண்பர்களே. ஹோலோகிராமில் தோன்றி கூறினார்கள். Alien voice: "Brave child, follow our signal. We will help you return to Earth." பூமி அருகில் வந்தது. ஆனால் மீள் பிரவேசம் எளிதல்ல. விண்கலம் தீப்பிழம்புகளால் சூழப்பட்டு குலுங்கியது. சிறுவன் கடைசி தைரியத்துடன் கட்டுப்பாட்டை இறுக்கமாக பிடித்தான். இறுதியில் விண்கலம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. சிறுவன் வெளியே வந்தான். அவனது பெற்றோர் கண்ணீர் மல்க அவனை தழுவிக் கொண்டனர். டேட் வாய்ஸ்: நீ எங்கள் ஹீரோ. பாய் வாய்ஸ்: இனிமேல் ஆய்வகத்துக்குள் போக மாட்டேன். ஆனால் ஒரு நாள் நான் உண்மையான அஸ்ட்ரோனாட் ஆக வேண்டும்.